எங்கள் தருள்வதினியே.
உனக்கில்லா உருவமே அடியேன் உள்ளத்தில் ஒளிர்கின்ற ஒளியே விப்பதம் கரியாவிட்டேன் விழுமிய தனித்த போரன்பே செப்புதற்கரிய செழுங்குழல் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே கேட்பிடத்துன்னை சிக்கென பிடித்தேன் எங்களும் தருவதினியே. அளவே என் மனமே கோயிலாட்கொண்டான் அளவிலாவானந்தமருளே பிறவியேதறுத்தென் முடி முழுதாண்ட பிஞ்சகா பெரியகும் பொருளேகே திரவிலே கண்ட காட்சியே அடியேன் செல்வமே சிவபெருமானேயே இரவிலே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவதினியே.
வாசவேரறுக்கும் பழம்பொருள் தன்னை பற்றுமாறடியனேற்கருளி பூசனை உகந்தென் சிந்தையுட் புகுந்து பூங்கழல் காட்டிய பொருளே தேசுடை விளக்கே செழுஞ்சுடர் மூர்த்தி செல்வமே சிவபெருமானே ஈசனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருள்வதினியே. அத்தனே அந்தார் அண்டமாய் நின்ற ஆதியே யாதுமீரில்லா சித்தனே பத்தர் சிக்கன பிடித்த செல்வமே சிவபெருமானே வித்தனே எல்லா உயிருமாய்த் தழைத்து விளைத்தவை அல்லையாய் நிற்கும் எத்தனே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருள்வதினியே.
வானினை தூக்கும் தாயினுஞ்சால பருந்தினி பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலானந்தமாய தேனினைச் சொரிந்து புறம்புரண்டிருந்த செல்வமே சிவபெருமானே யானினைத் தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவதியே. புன்புகாயாற்றை புரைபுரை தனிய பொன்னொடும் தோயிலா புகுந்தென் என்பலாம் உருக்கி எளி எளியையாய் ஆண்ட ஈசனே மாசிலாமணியே துன்பமே பிறப்பே இறப்போடு மயக்கால் புறங்கலாம் அறுத்தவனச்சோதி இன்பமே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்களும் தருவதி.
இரும்புதரு மனத்தேனை ஈர்த்தீர்த்தென் குறுக்கி கரும்புதரு சுவையெனக்கு காட்டினையுன் களவினைகள் ஒருங்குதிரை உலவு தடை உடையானே நரிகளெல்லாம் பெரும் குதிரை ஆக்கியவா அன்றேயும் பேர் அருளே. பண்ணார்ந்த மொழிமங்கை பங்கானின் நாளானார் புண்ணார்ந்த ஆரமுதே உடையானே அடியேனை மண்ணார்ந்த பிறப்பறுத்து ஆழ்வாய் நீ வாகின்னை கண்ணார உய்ந்தவாறன்றே உன் கழல் கண்டே.
யான் பிறப்பு பிறப்பென்னும் அருநரகில் ஆதமருமன்றியே அளந்தூரேற்றாயென்று கோதமலி நஞ்சுண்ட உடையானே அடியேற்குன் பாதமலர் காட்டியவார் அன்றேயம் பரம்பரனே. என் சித்த.